நடிகை கீர்த்தி சுரேஷ் தற்போது தென்னிந்திய சினிமாவையும் தாண்டி பாலிவுட் பக்கம் கவனம் செலுத்தி வருகிறார். அட்லி தயாரிப்பில் உருவாகியுள்ள பேபி ஜான் திரைப்படத்தின் மூலம் ஹிந்தியில் கதாநாயகியாக அறிமுகமாகிறார். மேலும் ரகு தாத்தா, கன்னிவெடி மற்றும் ரிவால்வர் ரீட்டா ஆகிய படங்களும் கீர்த்தி சுரேஷ் கைவசம் உள்ளது. இந்த மூன்று திரைப்படங்களிலும் சோலோ ஹீரோயினாக நடித்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. சமீபத்தில் பெரும் சர்ச்சையில் சிக்கிய பிரபல யூடியூபர் இர்ஃபான் கருவில் இருக்கும் சிசுவின் பாலினம் பற்றி தகவலை வெளியிட்டதால் அவர் மிகப்பெரிய சர்ச்சையில் சிக்கினார். இதற்கு மன்னிப்பும் கேட்டார் என தகவல் வெளிவந்தது. யூடியூபர் இர்ஃபான் தற்போது குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் போட்டியாளராக களமிறங்கியுள்ளார். இந்த நிலையில் இர்ஃபான் நடிகை கீர்த்தி சுரேஷுடன் இருக்கும் புகைப்படம் ஒன்று தனது சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ளார். துபாயில் நடக்கும் நிகழ்வு ஒன்றுக்கு சென்றுள்ள போது அங்கு இருவரும் எடுத்துக்கொண்ட புகைப்படம்தான் இது. மேலும் இந்த பதிவில் கீர்த்தி சுரேஷ் குறித்து சூப்பர் நைஸ் பர்சன் என பதிவு செய்துள்ளார் இர்ஃபான்.